மணி நேரம் கடந்தால். ஓகே அண்ணா, சரிங்கண்ணா. சூப்பர் சாட்டு இதெல்லாம் நம்ம ஓப்பன் பண்ணுறதுனால ஒன்றும் இல்லையா அண்ணா? ஸ்டிக்கர்லாம் கிடைக்குமா? ஓகே அண்ணா. ரவிக்குமார் அண்ணா, 4000 மணி நேரம் கடந்தால் மெம்பர்ஷிப் கிடைக்கும், ஜாயின். ஆமாண்ணா, ஆமாண்ணா, கேள்விப்பட்டிருக்கேன். பிரபா பிரதர் அப்படித்தானே அப்படிங்கிறாங்க ரவி அண்ணா. அக்கா இதை மாதிரி போடாதீங்க. ஃப்ரண்ட்டு கேமரா புரியலையே. இந்த ஃபோட்டோ போட வேணாங்கிறீங்களா அண்ணா? என்ன சொல்கிறீங்க? எனக்கு புரியல. அக்கா இதை மாதிரி போடாதீங்க. பேக் கேமரா பின்னாடி போடாமல் முன்னாடி போட சொல்கிறீங்களா? கண்டிப்பாக வேணும். ம். ஓகே அண்ணா, ஓகே ஓகே. இது என்னண்ணா சொல்லியிருக்கீங்க? இதை மாதிரி போடாதீங்கன்றீங்களா? அது எதுன்னு புரிஞ்சுக்கலாமா? எனக்கு புரியலண்ணா. இந்த பிக்சர்லாம் வைக்க வேணாங்கிறீங்களா? ரவி அண்ணா, வேலையெல்லாம் எப்படி போகுது அண்ணா? ரவி அண்ணா வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா. அண்ணா இருக்காரா? இந்த மாதிரி போடாதீங்க ஃப்ரண்ட்டு கேமரான்றீங்க, எனக்கு புரியலை. அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க அண்ணா. கண்டிப்பாக 3000 வரணும். ம். பிரபாண்ணா, எந்த மாதிரி போட வேணாம்னு சொல்கிறீங்க அண்ணா? சொல்லுங்கண்ணா, எனக்கு கொஞ்சம், எனக்கு அது புரியலை நீங்கள் சொல்கிறது. இந்த மாதிரி போடாதீங்க, ஃப்ரண்ட்டு கேமரா கண்டிப்பாக வேணும். 3000. ஓகே. ஐயோ, அண்ணா பேசிட்டு இருந்தார், எங்கேயோ போயிட்டார் போல, ஆளை காணோம். அந்த ஸ்க்ரீன் காசு இந்த இப்போ பிக்சர் வச்சுருக்கேன், இந்த பிக்சர்லாம் வைக்க வேணாங்கிறீங்களா? ஓ! இங்கே ஏதாவது ஒன்று நேச்சுரலாக போடுற மாதிரி போடுங்க. அப்படி சொல்கிறீங்களா? இந்த மாதிரி பிக்சர்லாம் வைக்க வேணாங்கிறீங்க. லைவ் போடாதீங்க. ஓகே ஓகே அண்ணா. Thank you Anna. Thank you. நேச்சுரலாக வெளியில் அதாவது நான் நேச்சுரல் பிக்சர்லாம் வச்சுருக்கேன், அந்த மாதிரி போடலாமாண்ணா? இல்லை நம்மளாக இயற்கையாக நம்ம நடக்கிற வீட்டில் இருக்கிற ஏதாவது எடுத்து பேக் கேமரா போட்டு. ஓ! சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஏதாவது ஒன்று நேச்சுரலாக போடுற மாதிரி போடுங்க. ஆமாம் ஆமாம் அக்கா. ஓகே ஓகே அண்ணா. இந்த பிக்சர் வேணாங்கிறீங்க அப்படித்தானே? கம்பத்தில் எல்லாமே நல்லா நேச்சுரலாக இருக்கும். அதே மாதிரி எடுத்து போடுங்க. ஓ! அப்படி சொல்கிறீங்களா அண்ணா? ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. சூப்பர் அண்ணா. ஓகே ஓகே, மெயின்டைன் பண்ணுறேன் அண்ணா. ஓகேங்களா? இந்த மாதிரி பிக்சர் வச்சா எதுவும் இது பண்ணிடுவாங்களா அண்ணா? அண்ணா அண்ணா இந்த மாதிரி பிக்சர் வைக்கலாமா அண்ணா? கம்பத்தில் இருக்கிற மாதிரி நல்லா நேச்சுரலாக இருக்கும். அதே மாதிரி எடுத்து போடுங்கோ. அப்படியெல்லாம் இல்லை, இது லைவ் மாதிரி இருக்காது. ஓ ஓ ஓ அப்படிங்களா? இது எல்லாம் வியூஸுக்கும் பிடிக்காது. அண்ணா இந்த மாதிரி இதுவும் வேணாங்கிறீங்களா? இயற்கையாக.